S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொத்தமாக ஒரு வடநாட்டு மாடுகள் அனைத்துமே ஒரே இடத்தில் விற்பனைக்காக இருக்குங்க. நீங்கள் கிர்மாடு கேட்டால் கிர்மாடு உண்டு, சாகிவால் கேட்டால் சாகிவால் உண்டு, காங்கிரேஜ் கேட்டால் உண்டு, ஏன் புங்கனூர் மாடு கேட்டாலும் கண்டிப்பாக வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு இந்த பண்ணையில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தாராளமாக நீங்கள் லைக் பண்ண தேவையில்லைங்க, ஒரு ஷேர் மட்டும் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா கேட்டு இந்த மாட்டை எடுத்துக்கலாங்க. சரி வாங்க, என்னென்ன மாடு இருக்குன்றதை பார்த்துடலாம். பொதுவாகவே தமிழ்நாட்டில் நாட்டு மாடுகளை அதிகமாக விரும்பி வாங்கக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நாட்டு மாட்டு பால் தான் குடிப்பேன், எனக்கு நாட்டு மாடு வளர்க்கணும் ரொம்ப ஆசையாக இருக்குது, அதுவும் வடநாட்டு மாடுனா ரொம்ப ஆர்வமாக இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பலன் கொடுக்குங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோவில் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இருபது கன்றுகளோட வளர் விற்பனை பதிவை பார்க்கலாங்க. அதாவது இருபது சாகிவால் மற்றும் கிர் கன்றுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. எல்லாம் பியூர் லைனேஜ் மாடுகள் அப்படின்னு சொல்கிறாரு. பொதுவாகவே கிர் கிடாரி கன்றுகள் வந்து நம்ம எப்போவுமே கிடைக்கும், ரெகுலராகவே கிடைக்கும். ஆனால் சாகிவால் கிடாரி கன்றுகள் எப்பயாச்சும் தாங்க கிடைக்கும். ஸோ இந்த இந்த ஸ்டாக்கில் வந்து பார்த்திங்கன்னா சாகிவால் கன்றுகளும் விற்பனைக்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. உங்களுக்கு எந்த கன்று தேவையோ நீங்கள் நேரில் போய் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காருங்க. ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய சாகிவால் கன்றுகள் ஹரியானாவில் போயிட்டு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. எல்லாமே குவாலிட்டி ஆஃப் கன்றுகளாகவே இருக்குங்க. எல்லாமே நல்ல பால் வர்க்கமான கன்றுகளாகவே விற்பனைக்காக வந்திருக்குங்க. நம்ம அதிகமாக கிர் கன்றுகள் தான் விற்பனை பதிவாக போட்டிருக்கோம். ஸோ சாகிவால் கன்றுகளை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விற்பனை பதிவாக போட்டுட்டு வரேங்க. ஸோ இதை தாண்டி இந்த இருபது கன்றுகளை தாண்டி இவங்கள்ட்ட புங்கனூர் குட்டை மாடுகளும் இருக்கிறதா தெரிவிக்கிறாருங்க. இப்போதைக்கு ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து புங்கனூர் குட்டை மாடுகள் இருக்கிறதா தெரிவிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அனைத்து மாடுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் அடுத்த ஒசூரில் அரவிந்த் கௌசேவா அப்படின்ற பண்ணையிலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. இங்கே இருந்தாலுமே தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணியும் தந்துடுவாங்க. ஆனால் அவங்க என்னதான் மாட்டை டெலிவரி பண்ணி தந்தாலுமே நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்தா உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு எந்த மாதிரி மாடு பிடிக்கும் அப்படின்றது எனக்கு தெரியாதுங்க. நம்ம என்னதான் வீடியோ அனுப்புனாலும் வீடியோ போட்டாலுமே உங்களுக்கு பிடிச்ச மாட்டை நீங்களே நேரில் வந்து தேர்வு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்களோட ஒப்பீனியனும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருங்க. ஏன்னா ஒரு மாட்டோட முகலட்சணம் நமக்கு நல்லா பிடிக்கும், மற்ற மாட்டை வந்து நமக்கு அந்த அளவுக்கு அபிப்பிராயம் இருக்காது. ஆனால் அதையே நம்ம நேரில் வந்து பார்த்தோன்னா நமக்கு பிடிச்ச மாட்டை நம்ம தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ நல்ல குவாலிட்டி ஆஃப் கன்றுகளும் இருக்குது, ஒரு மாடுகளும் விற்பனைக்காக வந்திருக்குங்க. இப்போ பாருங்கள், காங்கிரேஜ் கன்றுமே விற்பனைக்காக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம் நேரில் வந்து. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி புங்கனூர் குட்டை மாடுகளும் விற்பனைக்காக வந்திருக்குங்க. ஆக்சுவலாக புங்கனூர் குட்டை மாடுகள் ரொம்பவும் ஃபேமஸ்ஸு. மோடிஜி ஐயா வந்து புங்கனுர் குட்டை மாடுகள் அவரே வளர்க்குறாரு அப்படின்றது அந்த வீடியோ வந்து ரிலீஸ் ஆகி ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ புங்கனுர் குட்டை மாடுகளும் ரொம்பவும் ஃபேமஸாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த புங்கனுர் குட்டை மாடுகள் ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா நேரில் போய் பார்த்து எந்த ரக மாடு வேணும், எந்த சைஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதோட முகலட்சணம் பிடிச்சிருக்கா, இதெல்லாமும் நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக கிர் கன்று மாடுகள் மற்றும் சினை மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. எல்லாமே தலையீத்து இரண்டாம் ஈத்து மாடுகள் தான். நாலு பல் ஆறு பல் இது மாதிரியான மாடுகளில் நல்ல கலர் கலரான துவர கலரில் கூட ஒரு கிர் மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. எல்லாமே பியூர் லைனேஜ் மாடுகள் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. கன்றுகளை ஹரியானாலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஸோ இது மாதிரியான மாடுகளும் நல்ல ஒரு லைனேஜ் மாடுகளும் பர்டிகுலராக செலக்ட் பண்ணி ஒவ்வொரு மாடாக ஒவ்வொரு விவசாயிகிட்டையும் போய் பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாருங்க. இன் பிட்வீனில் டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்குது, அது நிறைய அப்ரூவ்டு வாங்கணும். இப்படி இல்லாமல் ஒவ்வொரு மாடாக பார்த்து எடுத்துகிட்டு வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்குறோம். காரணம் என்னென்னா தமிழ்நாட்டில் நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்குறது நாட்டு மாடுகள் தான். அதுவும் கிர் மாடுகளை நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்குறாங்க. ஸோ கிர் மாடு தவிர்த்து உங்களுக்கு வந்து காங்கிரேஜ் மாடு வேணும், புங்கனூர் குட்டை மாடுகள் வேணும், உங்களுக்கு வந்து எருமை வேணும் இப்படின்னாலும் கண்டிப்பாக பண்ணித்தரலாம். ஸோ எனக்கு எனக்கு நாட்டு மாட்டில் ஆர்வம் இல்லைங்க, எனக்கு கலப்பின மாடுகள் வேணும் அப்படின்னாலும் நம்ம தாராளமாக சப்ளை பண்ணி கொடுக்கலாம் அப்படின்றாங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நம்ம எப்போவுமே நம்ம பண்ணையில் ஒரு ஐம்பது மாடுகளாவது ஸ்டாக் அவைலபிள் தான் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ புது வரவாக இத்தனை மாடுகளும் வந்திருக்குங்க. இதை தாண்டி இவங்கள்ட்ட வந்து ஒரு நாட்டு மாடு எப்படி வளர்க்குறது, ஒரு ஷெட்டு எப்படி அமைக்கிறது, கவர்மெண்ட்டில் எதனா லோன் இருக்கா, இப்படி லோன்ஸ் எதனா இருந்தாலும் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரலாம். நீங்கள் அதுக்கு எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணி தரலாம். இப்படி எல்லாமே பண்ணி தராங்க. ஸோ இது எல்லாமே எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்போது கிருஷ்ணகிரி மாவட்டம் அடுத்த ஒசூரில் அரவிந்த் கௌசேவான்ற பண்ணையிலேருந்து விற்பனைக்காக எல்லா மாடுகளும் வந்திருக்குங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி நேரில் போய் பார்த்து அவங்களோட ட்ரைனிங்ஸையும் அட்டன் பண்ணி நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு மாடே வேணாம், ட்ரைனிங் கொடுத்தா போதுனாலும் கண்டிப்பாக அந்த ஃப்ரீ ட்ரைனிங்கு உங்களுக்கு அவைலபிள் தாங்க. நான் இத்தோட முடிச்சுக்கிறேன். நன்றி.